ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற recipe puli sundal எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயிலில் நெக்ஸ்ட்டு கடுகு அரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகாய் ஒரு பத்து, கறி லீவ்ஸ், கருவேப்பிலை கொஞ்சம், எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கின பிறகு புளி வந்து லெமன் சைஸ் ஒரு கப் நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண பிறகு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் ரைஸ்க்கு ரெண்டு கப் வாட்டர், புளி வாட்டரையும் சேர்த்து தான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஒரு கப் கம்மி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு sundal ரைஸ்னு இருக்கும், அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வாஷ் பண்ணி வச்சுட்டு அதை வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரு கப் அதிகமாக தண்ணி வாட்டர் சேர்த்தா கூட அது குழஞ்சி போய்டும், நல்லா இருக்காது. உதிரி உதிரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா வேறு மசாலாஸ் பவுடர் எதுவும் சேர்க்கல. இது ஒரு குயிக்காக செய்கிற recipe, ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். டின்னர் பிரேக்ஃபாஸ்ட் கூட செய்யலாம், லஞ்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பெருங்காய பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கரை மூடி வச்சுட்டு மூணு விசில் கரெக்டாக விடுங்க. அதுக்கு மேலே விட்டிங்கன்னா குழஞ்சி போய்டும், நல்லா இருக்காது. கரெக்டாக மூணு விசில். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மூணு விசில் விட்ட பிறகு உதிரி உதிரியாக இருக்கணும், அதான் அது கரெக்டான பதம். இதுக்கு சைடிஷ் வத்தல், வடகம், தேங்காய் துவையல் இதெல்லாம் தொட்டுக்கலாம். குயிக்காக செய்யக்கூடிய recipe, வெரி டேஸ்டியான recipe. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.